Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி பரோட்டா, Home made parotta எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பரோட்டா வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பரோட்டா வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வீட்டிலே செய்யலாம், கடையிலலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எந்த நேரம் வேணாலும் நீங்கள் கடைக்கு ரொம்ப தூரமாக போய் வாங்கணும்னா இது நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பரோட்டா சால்னாவும் 2 நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/2 கிலோ அளவுக்கு மைதா நான் சேர்த்துருக்குறேன். இந்த 1/2 கிலோ மைதாவுக்கு ஒரு மீடியம் சைஸ் பரோட்டா 10 வரும். உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 3/4 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்குறேன். ஏன்னா இந்த பரோட்டா நல்லா ஒரு கலர் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஸ்வீட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். ரெண்டையும் கலந்துக்கோங்க. சர்க்கரை வந்து உங்களோட ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. 1/2 கிலோவுக்கு ஒரு முட்டை நான் சேர்க்குறேன். நீங்கள் 2 முட்டை கூட சேர்க்கலாம், ஆனால் கலர் மாறும். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஆனால் அந்த ஸ்மெல் மட்டும் நம்ம பிசையும் போது கொஞ்சம் வரும். அதனால் நான் ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு ஒரு ஃபோர்க்கோ ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ மாவோடு சேர்த்து கலந்ததுக்கப்புறமா அது அங்கங்கேயும் அப்படியே திட்டு திட்டாக இருக்கும். நீங்கள் பிசைறதுல தான் இந்த மாவு வந்து நல்லா சூப்பராக இந்த பரோட்டா வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரியும் போட்டுறக்கூடாது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி இழுக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பரோட்டா மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கும், சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா தண்ணி போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம பிசைகிறதுல தான் பார்த்திங்கன்னா இந்த பரோட்டா வந்து பர்ஃபெக்டாக வரும். அதனால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் முட்டைக்கு பதிலாக பால் ஒரு 50 ml சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா பரோட்டா சாஃப்டாக வரும். மற்றது எல்லாமே இதே மெத்தட் தான். கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணோம்னா ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், தேவையான அளவு தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை அப்படியே வந்து ஸ்லாப்பில் மாற்றிக்கலாம். ஸ்லாப்பில் கொஞ்சம் ஆயிலோ அல்லது மாவோ தூவிட்டு இந்த பிசைஞ்ச மாவை, பரோட்டா மாவை சேர்த்துக்குங்க. கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவை கிட்டத்தட்ட 5 நிமிஷம் நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி இழுத்து விட்டு பிசையணும்.
என்னடா இவ்வளோ கஷ்டம் அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம சூப்பராக வீட்டில் சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணணும். அந்த முட்டை பாருங்கள் அங்கங்கே திரி திரியாக இருக்கும். இப்படி பிசையும் போது தான் நமக்கு அந்த மாவு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஷைனிங்காக சூப்பராக நமக்கு வரும். எண்ணெய் பத்தலைன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எண்ணெய் தூவிட்டு கீழே ஸ்லாப்லேயும் கொஞ்சமாக மாவு தூவிட்டு இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம செய்கிற வேலையை பார்த்திங்கன்னா இந்த பிசைகிற இது மட்டும்தான் கொஞ்சம் கடினமான வேலை மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. மாவு நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா சுருட்டி சுருட்டி இந்த மாதிரி இழுத்து விட்டு நான் எப்படி சொல்லி காட்டியிருக்கேனோ இதே மாதிரியே நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த எப்படியோ உருட்டிக்கலாம் அந்த மாவை. நான் உருட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஷைனிங்காக கொஞ்சம் கூட அந்த விரிசல் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவு பண்ணிங்கன்னா தான் பரோட்டா பர்ஃபெக்டாக வரும். இப்போ மாவை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி அடியில் அந்த சுருட்டினதெல்லாம் அப்படியே இப்படி ஒரு திருவு திருவுனிங்கன்னா அப்படியே நல்லா ஒட்டிக்கும். அவ்வளோதான். இதை 1 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுக்க விட்டுறலாம். எந்த அளவுக்கு பரோட்டா மாவு ஊறுதோ அந்த அளவுக்கு இன்னும் நமக்கு சாஃப்டாக வரும். இப்போ 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நான் அந்த மாவை இழுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம கை வச்சோம்னா அந்த பிச்சுட்டு வராமல் அப்படியே அந்த அளவுக்கு நல்லா மாவு இருக்கணும். இப்போ ஸ்லாப்பில் எடுத்து போட்டுட்டு இதை நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். 10 உருண்டை நம்ம 1/2 கிலோவுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாவை ஃபஸ்ட்டு 2 பாகமாக பிரிச்சுட்டு இப்போது உருண்டைகள் பிடிச்சிடலாம். உங்கள் அந்த ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவில் இந்த மாவை வச்சுட்டு ஒரு அழுத்தம் கொடுத்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி பால் மாதிரி உருண்டை வரும். நான் எப்படி பண்ணுறேனோ அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. உருண்டைகளை விரிசல் இல்லாமல் நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பரோட்டா சூப்பராக வரும். இப்போது இந்த ஒவ்வொரு மாவுலேயும் அந்த பரோட்டா உருண்டை மேலே எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இதை வந்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கட்டும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம போடலாம். ஏன்னா பரோட்டாவுக்கு கொஞ்சம் டைம் இந்த மாதிரி ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு உருண்டை வச்சுட்டு நான் இந்த பரோட்டா வீசெல்லாம் போடுறது இல்லைங்க. நான் சிம்பிளான மெத்தடில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருக்கேன். அது நல்லா வந்து போகல அந்த வீடியோ, அதனால் திரும்பவும் நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு மாவை இந்த மாதிரி கையில் தட்டி விட்டு சப்பாத்தி கட்டை வச்சுட்டு மெதுவாக இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. மாவு நல்லா ஊறி இருந்ததுன்னா பாருங்கள் சூப்பராக இந்த மாதிரி வரும். இப்போ அந்த ஓரங்கள் பிடிச்சிட்டு உங்கள் 2 விரல் கைகளையும் வச்சு மெதுவாக இப்படி இழுத்து விட்டிங்கன்னா அப்படியே எப்படி ஜவ் மாதிரி இழுத்துட்டு வருது பாருங்கள். நம்ம வீசுறத விடவே நல்லா சூப்பராக வரும்.
நிறைய பேர் பரோட்டா போட தெரியாமல் கடையிலே வாங்கி சாப்பிட்டுட்ருப்பாங்க. இது ஒரு சின்ன வேலை தான், பார்க்க தான் ரொம்ப பெருசான வேலை மாதிரி தெரியும். இப்படி மெதுவாக இழுத்து விட்டிங்கன்னா அழகாக பார்த்திங்களா எப்படி விரிஞ்சு வருதுன்னு. கொஞ்சம் கூட அந்த விரிசல் கூட கிடையாது. ஏன்னா மாவு அந்தளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு பிசைஞ்சு வந்திருக்கு. இப்போது நல்லா இழுத்து விட்டதுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக ஆயில் தடவிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு லேயர் கரெக்டாக வரும். நமக்கு நிறையா பரோட்டாவில் லேயர் வேணும்னா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கீறல் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு வேண்டாம், ஓரளவுக்கு நார்மலாக இருந்தாலே போதும்னா நீங்கள் கீரெல்லாம் போட வேணாம். அந்த நம்ம இழுத்து விட்டு மாவு மேலே லைட்டாக ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் சுற்றி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது பாருங்கள், நிறைய எந்த அளவுக்கு நல்லா பெருசாக இன்னும் கூட நம்மளால் இழுக்க முடியும். உங்களுக்கு டவுட்டுன்னா நான் இன்னொன்று கூட செஞ்சு காட்டுறேன். அவ்வளோதான். இதை இப்படி வச்சுக்கலாம். நான் இன்னொன்று பாருங்கள், அதே போல் நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு மாவை எடுத்துக்கோங்க. அந்த உருண்டை பிடிச்ச மாவை கையில் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா சப்பாத்தி கட்டை வச்சுட்டு மெதுவாக இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா கொஞ்சமாக இந்த மாதிரி விரிஞ்சு வரும். இப்போது கையில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஓரங்கள் பிடிச்சி இழுத்திங்கன்னா அழகாக நமக்கு வரும். அப்படியே அந்த மாவு சூப்பராக பரோட்டா மாவு நல்லா விரிஞ்சு வரும். பார்த்திங்களா, சூப்பராக இழுத்து விட்டாச்சு. இது வந்து நான் வந்து அந்த கீரல் போடல, கத்தி வச்சுட்டு அப்படியே நான் சுற்றிக்கிறேன். எல்லாமே ரெடியாகி வச்சாச்சுங்க. இப்போ தோசைக்கல் அங்கே சூடாகிட்டுருக்கு. இவ்வளோ தான் வேலை. பார்க்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரே ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். ஃபஸ்ட் டைமே ரொம்ப நல்லா வரும். இப்போ பரோட்டா வந்துட்டு நம்ம வேக வைக்கிறதுக்காக கையில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா சப்பாத்தி கட்டை வச்சு கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இப்படி ஓரங்களில் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்திங்கன்னா இப்படி விரிஞ்சு வரும். அவ்வளோதான். இப்போ வந்து தோசைக்கல் சூடாகிட்டு இருக்கு. கல் வந்து நம்ம ரொம்ப ஹீட் பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏன்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்தால் தான் உள்ளெல்லாம் பரோட்டா நல்லா வேகும். மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. தோசைக்கல்லையும் ஆயில் தடவிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. இப்போ அதை எடுத்தாச்சு. அடுத்த பரோட்டாவும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பரோட்டாவாக நீங்கள் சுட்டோடனே இந்த மாதிரி கடையில் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கோங்க. ரெண்டு கைகளுக்கு நடுவில் அந்த பரோட்டா வச்சு இப்படி தட்டும்போது அந்த லேயர் பார்த்திங்கன்னா நமக்கு பிரிஞ்சு வரும். அப்படியே சூப்பராக சாஃப்டாக. இங்கே பார்த்தீங்களா, கடையில் கூட இவ்வளோ சாஃப்டாக கிடைக்குமா என்னன்னு தெரியல. அந்தளவுக்கு சூப்பர் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராகவே வரும். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு சூப்பராக வரும். இந்த பரோட்டா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.